Story Baby.
Hi குட்டீஸ், welcome to story baby. என்ன குட்டீஸ், கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாமா? நம்ம முல்லா கதையிலிருந்து ஒரு கதையை பார்க்க போகிறோம். நம்மளோட முல்லா நஸ்ருதீன் இருந்த நாட்டில் நிறையா பேர் படித்தவங்களா இருந்தாங்களாம். அவங்க கூட எல்லாமே பக்கத்து நாட்டில் இருக்கிற படித்தவங்க எல்லாருமே போட்டி போடுவாங்களாம். அதனால அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே நல்ல நல்ல விஷயம் எல்லாம் நிறைய தெரிய வருமா. சில நேரத்தில் போட்டியெல்லாம் கூட பயங்கர கடுமையா இருக்குமா. அதுல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பட்டமும் பணமும் நிறைய கிடைக்குமா. இப்படி இருக்கிறப்போ ஒரு டைமு ஒரு 3 பேர் அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல அப்படியே ரொம்ப பந்தாவா நினைச்சிட்டு மற்றவங்க கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்கறது கூட ரொம்ப கஷ்டமான கேள்வியா கேட்பாங்களாம். அப்படி இருக்கிறப்போ அவங்க வந்து யார்கிட்டயாச்சும் எங்க கிட்ட போட்டிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாலும் இவங்க கிட்ட நம்ம போட்டி போட்டா மட்டும் நம்ம என்ன ஜெயிக்கவா போறோம், போட்டியில கலந்துட்டு அவமானப்படுறதுக்கு இவங்க கிட்ட கலந்துக்காமையே நம்ம வேணான்னு விட்டுட்டு போறது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒதுங்கிக்குவாங்களாம். அப்படி இருக்கிற அந்த 3 பேரும் முல்லா இருக்கிற நாட்டுக்கு வந்தாங்களாம். அந்த நாட்டு அரசரை பார்த்து, எங்க கூட போட்டி போடுறதுக்கு உங்க நாட்டுல யார் இருக்கா, உங்க நாட்டுல யாராச்சும் புத்திசாலி இருந்தா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அவங்க அப்படி சொன்னதும் அந்த நாட்டு அரசர் வந்து அவங்களோட அரண்மனையில இருக்கிற அறிஞர்கள் எல்லாத்தையும் பார்த்தாராம். அவங்க எல்லாருமே, ஐயோ இவங்க 3 பேரா, இவங்க 3 பேர்கிட்டலாம் நம்மளால போட்டி போட முடியாதுப்பா சாமி அப்படின்னு தலையை குனிஞ்சுக்கிட்டாங்களாம். உடனே அந்த 3 பேரும் அப்படியே ஹஹஹஹஹா அப்படின்னு சிரிச்சிட்டு, உங்க நாட்டுல என்ன எல்லாருமே முட்டாளான, எங்க கூட போட்டி போடுறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்ட்டு கக்க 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 கக்கன்னு சிரிச்சிரின்னு சிரிச்சாங்களாம். சிரிச்சிட்டு அந்த 3 பேர்ல ஒருத்தன் சொன்னானா, அப்படியே போட்டி போட்டு எங்களை யாராச்சும் ஒருத்தர் உங்க நாட்டுல ஜெயிச்சிட்டாலும் உங்களுக்கு நாங்க அடிமை, அப்படி இல்லாட்டி உங்க நாடே எங்களுக்கு அடிமை, போட்டிக்கு ரெடியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அரசருக்கு அவமானம் தாங்கலையாம். அவர் சொன்னாராம், நாளைக்கு ஊருக்கு நடுவுல ஒரு இடத்துல போட்டி நடக்கும், யாரு வேணாலும் கலந்துக்கலாம், இந்த 3 பேரை யாரு தோக்கடிக்கிறீங்களோ அவங்களுக்கு நிறைய பரிசு பொருள்லாம் நான் கொடுப்பேன், அப்படி இல்லாட்டி யார் தோக்குறீங்களோ அவங்களுக்கு பயங்கரமான தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு அறிவிச்சாராம். அந்த அறிவிப்பு கேட்டதுமே யார் ரொம்ப புத்திசாலின்னு அவங்க நாட்டில் இருக்காங்களோ அவங்கள பாதி பேர் ஊரை விட்டே போயிட்டாங்களாம். அடுத்த நாள் காலையில அங்க நிறைய மக்கள் கூடியிருந்தாங்களாம். அவங்க கிட்ட அந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போட்டி போட்டு தோத்தவங்க தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தாங்களாம். யாருமே அவங்கள ஜெயிக்கலையே அப்படிங்கிற கடுப்புல அந்த நாட்டு அரசர் இருந்தாராம். அப்பதான் அந்த பக்கம் பக்கத்து நாட்டுல போய் வியாபாரம் முடிச்சிட்டு நம்மளோட முல்லா நஸ்ருதீன் அவரோட கழுதையோட அந்த பக்கம் வந்துட்டு இருந்தாராம். என்னடா இது, இங்க திடீர்னு இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்துக்கு நடுவுல போய் வேடிக்கை பார்க்கலான்னு போனவருக்கு பயங்கரமான அதிர்ச்சியாம். ஏன்னா முல்லாவோட மச்சான் வந்து பின்னாடி கையை கட்டிட்டு தலை குனிஞ்சிட்டு நின்றுட்டு இருந்தாராம். பக்கத்துல நின்றுட்டு இருந்தவங்க கிட்ட என்ன ஏதுன்னு முல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாராம். அப்பாடா, நம்மளோட மச்சான் தொந்தரவு இனிமே நமக்கு இருக்காது அப்படின்னு மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டாராம். உடனே கொஞ்ச நேரத்திலேயே, அடடா, நம்ம நாட்டு மக்கள் யாருமே பதில் சொல்லலைன்னா அப்போ நம்ம நாட்டுக்கு இது பெரிய அவமானமா போயிடுமே, நம்ம நாடை நம்ம அவமானப்பட விடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 அறிஞர்களுக்கு நல்ல ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாராம். முல்லா உடனே அவரோட கழுதையை இழுத்துட்டு கூட்டத்துக்கு நடுவுல போய் அரசரை பார்த்து வணக்கம் அரசே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த போட்டியில கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். அரசரும் சரின்னு சொன்னாராம். ஆனா அந்த 3 படிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க 3 பேரும் முல்லாவோட கோலத்தை பார்த்துட்டு கழுதையோட நிக்கிறத பார்த்துட்டு சிரிச்சிட்டு, உன்கிட்ட நாங்க ஆளுக்கு ஒரு பதில் கேட்போம், நீ சொல்ற பதில நாங்க சரி தவறுன்னு சொல்லுவோம். அப்படி நாங்க சரி தவறுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு உன்னோட பதில் இருந்துச்சுன்னா உனக்கும் இந்த நாட்டுக்கும் நாங்க அடிமை. ஒருவேளை நீ தோத்துட்டா, அதாவது நீ சொல்ற பதில சரி தவறுன்னு ஆப்ஷன் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீயும் உன்னோட நாட்டு மக்களும் வாழ்நாள் முழுக்க எங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்லவும் முல்லாவும் சரி கேள்வியை கேளுங்கப்பா, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாராம். அந்த 3 பேர்ல ஒருத்தர் ஃபர்ஸ்ட் கேள்வியா இந்த உலகத்தோட மையம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. இதோ என் கழுதை நிக்குது பாருங்க, இதுதான் இந்த உலகத்தோட மையம் அப்படின்னாராம். கேள்வி கேட்டவன் இதுதான் மையம்னு எப்படி நிரூபிப்ப அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே முல்லா, அது உங்களோட வேலை, நான் சொன்னது தப்புன்னு நிரூபிங்க, உலகத்தை உடனே அளந்து பாருங்க, என் கழுதை நிக்கிற இடம் மையமானு உங்களுக்கு தெரியும் அப்படின்னாராம். முதல் கேள்வி கேட்டவன் என்ன சொல்றதுன்னு தெரியாம பேன நின்னுட்டு இருந்தானா. அடுத்து ரெண்டாவது கேள்வி கேட்கிறவன் இந்த கேள்வி கேட்டானா, ஆகாயத்துல மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு. அதுக்கு உடனே முல்லா, என் கழுதையோட உடம்புல எத்தனை ரோமங்கள் இருக்கோ, அதாவது முடிகள் இருக்கோ அத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னாராம். அதுக்கு அந்த அறிஞர் இருந்துட்டு கம்முன்னு இருந்துட்டாராம். பேசாம இவங்கிட்ட கேட்டாலும் எண்ணி பாருன்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்முன்னு பேசாம இருந்துட்டாராம். மூணாவது கேள்வியா இந்த கேள்வி கேட்டாங்களாம், மக்கள் கடைபிடிப்பதற்குன்னு சான்றோர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வகுத்த நெறிகள் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு முல்லா சொன்னாராம், அறிஞர்களே, உங்க 3 பேரோட தாடியில எத்தனை உரோமங்கள் இருக்கோ அத்தனை நெறிகள் சான்றோர்கள் வந்து மக்களுக்காக வகுத்துள்ளனர் அப்படின்னு சொன்னாராம். இதுல ஏதாச்சும் சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா சொல்லுங்க, உங்களோட தாடியில இருக்கிற ரோமங்களை பிச்சு பிச்சு நான் கணக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முல்லா சொன்னாராம். ஐயோ வேணா வேணா, நீ சொன்ன 3 பதிலையும் நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க 3 பேரும் உன்னோட கேள்விக்கு சரி தவறுன்னு பதில் சொல்ல முடியாம தோத்துட்டோம், இந்த நாங்க வாங்கின பரிசெல்லாம் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டுக்கு நாங்க அடிமை அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே கை கட்டி தலை குனிஞ்சு நின்னாங்களாம். இந்த போட்டியில ஜெயிச்சு அவமானத்திலிருந்து அரசரையும் நாட்டையே காப்பாத்தின முல்லாவை அரசர் கட்டி பிடிச்சு நன்றி சொன்னாராம்.
நீ கேளு முல்லா, உனக்கு எந்த பரிசு வேணாலும் நான் தரேன் அப்படின்னு அரசர் சொல்லவும் இந்த 3 அறிஞர்களும் அவங்க நாட்டுக்கே திரும்பி போகணும். அது மட்டும் இல்லாம இனிமே இந்த மாதிரி எந்த ஒரு போட்டியிலையும் அவங்க கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் அரசரு சரின்னு அவங்க 3 பேரையும் அனுப்பிட்டாராம். அந்த மூவரும் முல்லாக்கு நன்றி சொல்லிட்டு தப்பிச்சுண்டோப்ப சாமி அப்படின்னு ஓடியே போயிட்டாங்களாம். என்ன குட்டீஸ், நம்ம முல்லாவோட கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. நம்ம Story Baby Tamil சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் கதை திரும்பவும் சொல்றப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். இந்த கதையோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய்.